Pandian Store சீரியல்ல pandiyanோட பிறந்த நாள சிறப்பா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மருமகளும் டிசைட் பண்ணிடுறாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் ஒண்ணா கூடி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீட்ல நல்லா சூப்பராவே சமைச்சிரணும், வீட்டெல்லாம் டெக்கரேட் பண்ணணும், கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணணும். அது மட்டும் இல்ல மாமாவுக்கு ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் வாங்கி குடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிடுறாங்க. இப்ப கிஃப்ட் எப்ப வாங்க போறது, எப்படி போறது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட எண்ணமா இருக்கு. அதே மாதிரி மூணு பேரும் சேர்ந்து வெளியில கிளம்புறாங்க கிஃப்ட் வாங்குறதுக்காக. அந்த நேரம் பார்த்து நம்ம pandiyan வந்துடுறாப்ல. மூணு பேரும் சேர்ந்து எங்கம்மா போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப உண்மையை சொல்ல முடியாது இல்லையா? அதனால நாங்க ரெண்டு பேரும் மயிலக்காவோட வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம gomathiக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எப்பயுமே இவங்களுக்குள்ள ஒட்டு இருக்காது இல்லையா? ஆனா இப்ப மூணு பேரும் சேர்ந்து மயிலக்கா வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அதிர்ச்சியா தானே இருக்கும். ஆக மொத்தத்துல எதுவுமே தெரியாம சர்ப்ரைஸ் பண்றேங்கிற பேர்ல ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.